அஸ்ஸலாமு அலைக்கும். நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து கோழியெல்லாம் பண்ணை மாதிரி வச்சு வளர்த்திட்ருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் கோழியை வந்து எப்படி ப்ரோக்ரஸாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் வளர்த்துறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கோழியெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடை வந்து அவங்க வந்து கருவாடு அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா கோழிக்கு, பூனை, அவங்க வீட்டில் நிறையா இதெல்லாம் இருக்குது, பெட்டெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் போட்டுட்டு அதை வந்து டெய்லியுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து nattukoli தேவைப்பட்டுச்சுனாலும் நாட்டு முட்டை தேவைப்பட்டுச்சுனாலும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அவைலபிள் பண்ணி தருவாங்க. அப்புறம் வாத்து அந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஈவினிங் ஆச்சுன்னா கோழியெல்லாம் அனுப்பிவிடும் போது நம்ம வந்து அனுப்பிவிடணும் அப்படிலாம் இல்லை. சேவல், கோழி, nattukoli, கோழி குஞ்சு, அப்புறம் வந்து வாத்து எல்லாமே அங்கே இருக்குது. அங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ராப்பராக ஹெல்த்தியாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. மெயின்டைன் பண்ணுறனால தான் இப்படி முடியுது. சேவல் அதெல்லாம் ஈவினிங்காக ஆகும்போது ஒவ்வொன்றா அவங்க கூண்டு ஏற்றுறதோ அந்த கோழிகள் தானாக ஏறுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி அதுங்களே ஏறுது போ அப்படின்னு சொன்னால் அது போயிடுது. அப்புறம் எங்கள் வீட்டு பொண்ணு வந்து அதை எல்லாத்துக்கும் பேர் வச்சு அப்படி ரொம்ப அதோட அவங்க வீட்டு பெட்டு மாதிரியே வளர்த்துறா. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. என்ன கோழிகளுக்கு இந்தளவுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருந்துச்சி. ஈவினிங் ஆச்சுன்னா இது ஒரு ஒர்க்கு. எப்படின்னா எல்லாத்தையுமே எடுத்து வச்சு அது விளையாடுறதாகட்டும், அது கூட இருக்கிறதாகட்டும், அதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கோழி, nattukoli, நாட்டு முட்டை இந்த மாதிரியெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அங்கே அவைலபிளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது பண்ணி தருவாங்க. அப்புறம் இந்த கோழி வந்து nattukoli. இது வந்து அடை வச்சு உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த முட்டையை வந்து அடை வச்சு உட்காந்து அந்த முட்டையை பாதுகாத்துட்ருக்கு. இது வந்து இன்குபேட்டர் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க முட்டை ப்ராசஸ்ஸு. இதுவும் வந்து கோழி நாட்டுக்கோழி வந்து பொரிஞ்சிருக்கிற மாதிரி அந்த இன்குபேட்டரில் வச்ச கோழிகள் தான் இதெல்லாம். அப்புறம் வாத்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு nattukoli, சேவல், கோழி, அதுக்கப்புறம் வந்து நாட்டு முட்டை இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Sahara at Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, take care.